மக்களே, இதுதான் காலி ஸ்டேஷன் முகப்பு பாத்தீங்கன்னா எவ்வளவு அழகா இருக்குது. இருந்தாலும் பாத்தீங்கன்னா ஸ்டேஷன் சைட்டோட அப்படியே டபுள் வே பிரேக்கோட ஒரு ரோடு இருக்குது பாருங்க. எவ்வளவு பிஸியா இருக்குது காலி பாத்தீங்கன்னா. நாங்க இப்ப பாத்தீங்கன்னா காலி டவுன், அதாவது பஸ் ஸ்டாண்ட், ரயில்வே ஸ்டேஷன் அந்த சிக்னல் சந்தில நிக்கிறோம். பாத்தீங்கன்னா எவ்வளவு கிளீனா இருக்குது டவுன் பாருங்க. நாங்க எங்க போறோம்னு சொன்னா அதுல பாருங்க காலி கோட்டை தெரியுது. அந்த கோட்டை முகத்துல தான் போக போறோம். உள்ளுக்குள்ள போவோம் வாங்க, போயிட்டு உங்களை வீடியோ காட்டுறோம். இங்கே பாத்தீங்கன்னு சொன்னா ஏசி பஸ், கொழும்பு போற ஏசி பஸ். இங்கே பாத்தீங்கன்னா ஒரு வாய்க்கால் ஆறு ஒன்று போய் கொண்டு இருக்கு பாருங்க. கடலோட போய் சேருது. பக்கத்திலேயே கடல் இருக்கு, கோட்டையோட கடல் இருக்குது. இப்படி போயிட்டு நாங்க உள்ளுக்குள்ள பார்க்கலாம் வாங்க. இந்த பக்கம் தான் வந்து நாங்க வந்து கோட்டை என்ட்ரன்ஸ் போகணும். முகப்புக்கு வந்து பாருங்க எவ்வளவு பஸ் எவ்வளவு அடிக்கிறாங்க இருக்கு. இதுதான் கோட்டையில வந்து வெளிப்பக்க சுவர் பாருங்க எவ்வளவு ஹைட்டா இருக்குன்னு. இப்படி போனா நாங்க இந்த என்ட்ரன்ஸ் உள்ளுக்குள்ள போகலாம். இதுதான் பாத்தீங்கன்னு சொன்னா காலி முகத்திடல் இருக்கிற கோட்டை வந்து முன்பக்கம். முன்பக்கத்துல பாத்தீங்கன்னா தூவி மாதிரி ஒரு செட்டப் கருங்கல்லால செய்யப்பட்டு இருக்குது. இப்படி டிரெக்டா வந்து சொன்னா கோட்டையின் என்ட்ரன்ஸ் எனக்கு எவ்வளவு அழகா இருக்கு, எவ்வளவு நீட்டா வந்து மெயின்டைன் பண்றாங்க. யாழ்ப்பாண கோட்டையும் இருக்குது பாருங்க, ஒரு மெயின்டெனன்ஸ் இல்லாத மாதிரியே இருக்குது. இது பாருங்க எவ்வளவு அழகா எல்லாம் புல்லெல்லாம் போட்டு நீட்டா வச்சிருக்காங்க. நாங்க இப்ப கோட்டை என்ட்ரன்ஸ்ல வந்துட்டோம். உள்ளுக்குள்ள நிறைய பொறினர்ஸ் வந்திருக்காங்க பாருங்க. நிறைய நிறைய பேர் வந்து காலியில நிக்கிறாங்க. முக்காவாசி பேரும் பொறினர்ஸ் தான். உள்ளூர்காரங்க டூர் வந்ததா பார்க்க தெரியல உள்ளுக்குள்ள. ஆனா உள்ளுக்குள்ளேயே ஒரு பெரிய ஒரு செக்ஷன் இருக்கு பாருங்க. கோட்டைக்குள்ளே நிறைய பில்டிங்குகள், நிறைய வீடுகள். இங்க எங்களை பாருங்க விளையாட்டு திடல்கள் நிறையவே இருக்குது. இதான் பாருங்க கோட்டையினுடைய மேப், என்னென்ன எங்கெங்க இருக்குன்னு சொல்லி நம்பர் வைஸ் பண்ணி போட்டிருக்காங்க.
இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளப்பக்கமாக திரும்பி கோட்டைன்ற வெள்ளப்பக்கமாக திரும்பி வந்து நாங்கள் மேப்பை பார்த்து இதில் வந்து முதலாக இருக்குது பாருங்க. கோட்டைன்ற வந்து மணிக்கூட்டு கோபுரம் இவ்வளோ அழகா பழங்காலத்து மணிக்கூட்டு கோபுரம் தான் இவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்படியே கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் வீதி அபிவிருத்தி அதிகார சேவன் ஒரு நிறைய டிபார்ட்மெண்ட் வந்து நீங்கள் வந்து நெட்டில் போட்டிருக்காங்க. நிறைய டிபார்ட்மெண்ட் உள்ளுக்குள்ள இருக்குது. வாங்க உள்ளுக்குள்ள போய் மிச்ச வீடியோ பார்க்கலாம். அந்த காலத்தில் மணிக்கூடு இல்லைன்னு குழம்பாங்க. நான் பார்த்தா எனக்கும் அதே டவுட் இருந்ததா நான் ரோமன் இலக்கத்தெல்லாம் போட்டிருக்கு. இது எந்த அளவுக்கு சாத்தியம் என்று எனக்கு சொல்ல தெரியல. பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு விஷயம் நல்ல ஒரு அழகாக வச்சுருக்காங்க. இங்கால ஸ்டெப்ஸ் இருக்குது. இதில் போனால் நாங்கள் வந்து கோட்டை என்ட்ரன்ஸுக்கு சாரி கோட்டையினுடைய உச்சிக்கு வந்து போகலாம். வாங்க உள்ளே போவோம். நான் வந்து நல்ல வெயில் டைமில் வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே சரியான வெயிலாக இருக்குது. மெல்ல மெல்ல மேலே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. இதில் பாருங்க ஆயுதம் தாங்கிய நபர்கள், அந்த காலத்து ஆயுதங்கள் பாருங்க, துப்பாக்கி, கல், மரக்கட்டை அப்படியான விஷயங்கள் வந்து நிறைய இருக்குது பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வியூ ஒன்று உங்களுக்கு வரப்போகுது பாருங்க. இங்கே மேலே ஏறி வந்தால் இங்கெல்லாம் பார்த்தா நிறைய விஷயம் இருக்குது பாருங்க. அதனால் சீ சைட்டும் ஆறும் வந்து சேர்றது எல்லாம் இருக்குது. இதுதான் வந்து அந்த நாளுக்கு வந்து ஆற்றல் இது. இது உண்மையானதா செயற்கையானதான்னு பார்த்தா இது வந்து மரத்தினால செய்யப்பட்டு வச்சிருக்குது. இதான் அந்த கிளாக் டவர் பார்த்தீங்கன்னா இப்போ காட்டின கிளாக் டவர். சுற்றி பாருங்க, அப்படியே சீ சைட் தெரியுது. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அப்படியே நாங்கள் ஸ்ட்ரைட்டாக போய் அந்த சீ சைடில் இருக்கிற அந்த கோட்டை பகுதியை பார்த்துட்டு அப்படியே அந்த வளத்தை இறங்கலாம். அந்த வளத்தை இறங்கி அந்த வளத்துல என்ன இருக்குன்றதை பார்க்கலாமா? இங்கால பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு ஆற்றாளி செட்டப்பில் வச்சிருக்கிறாங்க. இங்கால வந்தால் இது என்ன ஒரு மீனிங் தெரியாமல் இருக்குது. இது வந்து இந்த ஃபோர்ட், இந்த கோட்டையில வந்து ஒரு மாதிரி உருவம் மாதிரி ஒன்று செய்து வச்சிருக்காங்க. வேற மாதிரி படம் வந்து அது வந்து இப்படியே வந்து இங்கே அப்படியே ஒரே மாதிரி தான் செட்டப்பில் இருக்குது. இங்கெல்லாம் வந்து என்ன சொன்னால் சீ சைட் ஃபுல்லாகவே கடற்கரை.
இது வந்து வெடிமருந்து களஞ்சிய சாலையின் கூரை என்று போட்டிருக்கு. ஆயுத கிடங்கு இந்த கூரையில் நிற்கிற பாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரைட் அப்படியே நேராக அப்படியே சுற்றி நாங்கள் கடற்கரை சைட்டால இருக்கிற கோட்டை சுவர் பக்கத்தாலே அப்படியே நடந்து போக போகிறோம். என்னென்ன இருக்குன்னு நாங்கள் அந்த இப்போ போய் பார்க்கலாம், வாங்க பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கடற்கரை இந்த பக்கத்துல இருக்கிற கோட்டை சுவரால் வந்து கொண்டிருக்கோம். நிறைய பொறிஞர்ஸ் வந்துருக்குறாங்க பாருங்க.
By that time, there was.
இங்காலி பக்கம் பாருங்க, கடற்கரை இருக்குது. கடற்கரையோட பாருங்க, கடற்கரைக்குள்ள நிறைய பாறைகள் இருக்குது. நல்லா தண்ணி எல்லாம் பாருங்க எவ்வளோ க்ளீனாக இருக்குது, க்ளீனாக இருக்குது. அப்படியே திரும்பி இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கால ஒரு மலை இருந்திருக்குது, அதை உடைச்சிருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது பாருங்க. இந்த ரொக் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உடைச்சி எடுத்திருக்கிறாங்க கல்லுகளை வந்து அந்த காலத்தில். இதை அப்படியே பாதுகாப்பாக வச்சிருக்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் வெடி மருந்து கிடக்கு இலக்கம் 3, இதுக்குள்ளேயும் வெடி மருந்து கிடங்கு வந்து இருக்குது. நான் நினைக்கிறேன் இந்த இலங்கையிலேயே இந்த கோட்டை தான் வந்து பெரிய கோட்டையாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச அளவில் யாருக்காவது இதை விட பெரிய கோட்டை இருந்தால் கமெண்ட்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு இதுதான் பெரிய கோட்டையாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். பாருங்க எவ்வளோ ஒரு அழகான இடம் ஒரு இதை அந்த காலத்திலேயே வந்து இவங்க வந்து நீட்டாக அமைச்சிருக்கிறாங்க. இதை வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக மாற்றி நிறைய இந்த செட்டப்போட உள்ளுக்குள்ள நிறைய சர்ச்சுகள் இருக்குது, நிறைய பில்டிங்குகள் இருக்குது, எல்லாம் மெயின்டைன் பண்ணி கொண்டு வராங்க. இதை போல் யாழ்ப்பாணத்து கோட்டையை மெயின்டைன் பண்ணினா எவ்வளோ ஒரு வருமானம் கிடைக்கும், எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. ஒரு பாழடைஞ்ச கோட்டை மாதிரியே இப்போவும் இருக்குது பாருங்க. இந்த பாருங்க உடும்பு, உடும்பு அந்த மேய்ஞ்சி கொண்டு இருக்குது பாருங்க, பொந்தடிக்குது. இதெல்லாம் எங்கட ஊரில் காண்றது இப்படி பக்கத்தில் காண்றதெல்லாம் அரிது. இங்கே பாருங்க புத்தர் கோயில், அங்கால சேர்ச்சு, ஒரு சேர்ச்சு ஒரு மாதிரியான ரோட்டு இப்படியே இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து விஷயங்கள் இருக்குது பாருங்க. இந்த இடத்த பார்த்தீங்க மக்களே, ஒரு ஃபொரின்ல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து பாருங்க. நிலத்துக்கெல்லாம் தயார் ரோட்டில் பேவிங் தான் அடிச்சிருக்கிறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபொரின்ல இருக்கிற ஒரு ஃபீல் ஒன்று வருது பாருங்க. எங்கட ஊர்ல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வராது, ஃபொரின்ல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது. இங்க அழகா இருக்கு பாருங்க, நல்ல ஒரு வடிவா இருக்கு. பழைய காலத்து பில்டிங் எல்லாம் இருக்கு பாருங்க. இங்கால முன்னால பாத்தீங்கன்னா அதே கோட்டை சுவர், அதே கடற்கரை தான் இருக்குது இங்க.
இந்த இடத்த பார்த்தீங்கன்னா உண்மையில இந்த இடம் வந்து ஒரு ஃபாரின் மாதிரியே இருக்குது பாருங்க. ஒரு வித்தியாசமான ஒரு வியூவில் இருக்கு, நல்லா இருக்கு பாருங்க. இப்போ நாங்கள் இந்தியாவில் திரும்பி பார்த்தோம்னா இப்போ வந்து நாங்கள் வந்து வந்த இடத்துக்கு போக போகிறோம். பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ஹவுஸ் வந்து இருக்கு பாருங்க காலையில். இதான் அந்த லைட் ஹவுஸ்.
இதான் அந்த லைட் ஹவுஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் ஒரு சைடில் வந்து கிளாக் டவரும் ஒரு சைடில் வந்து லைட் ஹவுஸும் இருக்குது. பாருங்க எவ்வளோ வடிவாக இருக்குது. இந்த தென்னை மரங்கள்லாம் இருக்குது. இந்த ஸ்ட்ரீட்டும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு ஷேப்பில் இருக்குது. நல்ல ஒரு ஒரின் மாதிரியே இருக்குது பாருங்க. இதான் மக்களை இந்த லைட் ஹவுஸ் இந்த கிட்ட பார்வையில் பாருங்க. இதுக்கு அங்கால தான் அந்த தென்னை மரங்கள் இருக்குது பாருங்க. தென்னை மரங்கள் வந்து அழகான நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. நிறைய தென்னை மரங்களோட நிறைய பேர் ஃபோட்டோஸ் எடுத்து போட்டிருப்பாங்க. கடற்கரையோட தென்னை மரங்கள். அந்த இடம் தான் இந்த இடம். வாங்க உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். இப்படியே இந்த லைட் ஹவுஸுக்குள்ளார பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாதை ஒன்று இருக்குது. அது வந்து சீ சைட்டுக்கு வருது, பீச்சுக்கு வருது. பீச்சுன்னு போட்டிருக்கு. வாங்க நாங்கள் அந்த பீச்சுக்குள்ளே போய் என்ன இருக்குது. எல்லோரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் குளிக்கிறாங்க இந்த பீச்சில். நிறைய க்ளீனாக இருக்குது பாருங்கள் பீச். இதுதான் பீச் பாருங்க. அப்படியே பாறைகளோட சார்ந்த ஒரு கடற்கரையாக இருக்குது. அழகாக இருக்குது பாருங்க, நல்ல அழகாக. இதான் மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையினுடைய வெளிச்சக்கூடு. இப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே மாதிரி கோட்டையினுடைய ஒரு பக்கம் சுவர், ஒரு பக்கமாக ரோட்டு. இப்படியே நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அப்படியே நாங்கள் டேரெக்டாக வெளியில் போக போகிறோம். கிட்டத்தட்ட முக்கால்வாசி பார்த்தாச்சு. அப்படியே வெளியில் போயிட்டு மிச்சத்தை காட்டுறேன். இந்த இடங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் பொரின் ஷேப்லேயே இருக்குது. அப்படியே நாங்கள் இதால் வந்து வெளியில் போக போகிறோம். அது இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹோட்டல்கள், ஜூஸ் பார் எல்லாம் இருக்குது. இந்த பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஆதி காலத்து பில்டிங் நல்ல நீட்டாக அழகாக இருக்குது பாருங்க. சுவருன்ற தடுப்பே பாருங்க, சரியான பெருசாகவே இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முக்கியமாக போலீஸ் சேவைக்கால பயிற்சி நிறுவனம் இருக்குது, காலி என்று போட்டிருக்கு. அந்த இடம் இங்கே இருக்குது. இதை விட இங்கே முக்கியமாக பார்த்தீங்கன்னா பழைய காலத்து பில்டிங்கை தான் ஹைலைட்டாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தென் மாகாண உயர் நீதிமன்றம் காலி கோட்டைன்னு போட்டிருக்குது. இதுக்குள்ள வந்து கோர்ட்ஸும் இருக்குது. இன்றைக்கு கோர்ட்ஸ் டே என்ற படிக்காக இங்கே வந்து எல்லாம் போட்டிருக்கிறாங்க. இந்த பில்டிங்கை பார்த்தீங்கன்னா அப்படியே லாங் பில்டிங்காக இருக்குது, சரியாக நீளமாக இருக்குது பாருங்க. அப்படியே பழைய காலத்து பில்டிங், அதாவது டச்சு காலத்து பில்டிங்னு நினைக்கிறேன். ஒரு பாதிப்பும் இல்லாமல் இவ்வளோ காலமாக இருக்கு பாருங்க. அதை அழகாக மெயின்டைன் பண்ணி கொண்டு வராங்க.
Thank you. இது வந்து ஒல்லாந்தர் நுழைவாயில். இந்த இடம் வந்து இதாலையும் வெளியில் போகலாம். அப்படியே நாங்கள் பார்த்துட்டு ஃபைனலாக வெளியில் வந்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குமான்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.